வணக்கம். இந்த வாரம் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு. கடந்த சில நாட்களாக சர்ச்சையை ஏற்படுத்திய யாழ் கலாச்சார மையத்தின் பெயர் யாழ்ப்பாண திருவள்ளுவர் பண்பாட்டு மையம் என தற்போது மாற்றியமைக்கப்பட்டுள்ளதாக சமூக ஊடகங்களில் செய்தி வெளியாகியுள்ளது.
கடந்த சில தினங்களுக்கு முன்னர் இந்திய உயர்ஸ்தானிகரத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்வின் போது திருவள்ளுவர் கலாசார மையம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருந்தது. இதுகுறித்து பல்வேறு தரப்பினரும் தமது கண்டன அறிக்கைகளை வெளியிட்டு வந்த நிலையில் தற்போது யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த விவகாரம் தொடர்பில் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகமும் முன்னாள் அமைச்சருமான டக்ளஸ் தேவானந்தா யாழ் கலாசார மையத்தின் பெயர் மாற்றப்பட்ட பின்னணியில் தமிழர்களின் அடையாளங்களை அழிக்க முனைகின்ற தீய சக்திகளின் மறைகரம் இருக்குமா என்ற சந்தேகத்தினை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவித்திருந்தார். அத்துடன் இந்த விடயம் குறித்து யாழில் உள்ள இந்திய துணை தூதுவர் சாய்முரளியை சந்தித்து தமிழரசுக் கட்சி சார்பில் கடிதம் ஒன்றும் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. தமிழ் மொழிக்கு மூன்றாவது இடம், மேலும் கலாசார மையத்தின் பெயர் மாற்றம் செய்யப்பட்டமையானது மக்களின் நாடி துடிப்பு அறியாத செயல் என தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொ ஐங்கரநேசன் தெரிவித்திருந்தார். இதேவேளை யாழ் கலாசார மைய பெயர் பலகையில் தமிழ் மொழிக்கு மூன்றாவது இடம் வழங்கப்பட்டுள்ளமை குறித்து தமிழ் மொழிக்கு ஏன் ஒரு தாழ்ந்த நிலை என்று வடக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரன் கேள்வி எழுப்பியுள்ளார். இவ்வாறு பல கண்டனங்களுக்கு பின்னர் யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் ஏற்பட்டுள்ள கடுமையான தேங்காய் தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்யும் பொருட்டு தென்னை மரங்களை வெட்டுவதற்கு முன்னர் பிரதேச செயலாளர்களிடம் தங்களிடமும் அனுமதி பெற வேண்டும் என தெங்கு அபிவிருத்தி சபை புதிய கொள்கையை அறிவித்துள்ளது.
இந்த தீர்மானம் ஜனாதிபதியின் பணிப்புரையின் கீழ் எடுக்கப்பட்டுள்ளதாக பணிப்பாளர் சபையின் ஆலோசகர் சமன் ஹேவகே தெரிவித்துள்ளார். அத்துடன் தென்னை பயிரிடப்பட்ட நிலங்களை ஒரு ஏக்கருக்கு மேல் ஏலம் விடுவது அல்லது பிரிப்பது தடை செய்யப்பட்டுள்ளது என்று குறிப்பிட்டு விவசாய நில பயன்பாட்டிற்கான கட்டுப்பாடுகளையும் அரசாங்கம் அறிமுகப்படுத்தியுள்ளது. மேலும் ஒரு ஏக்கருக்கு மேல் தென்னை பயிரிடப்பட்ட நிலங்கள் வேறு திட்டங்களுக்காக மீள பயன்படுத்தப்பட வேண்டுமானால் தென்னை அபிவிருத்தி சபை, பிரதேச செயலகம் அல்லது தொடர்புடைய அரசாங்க அமைப்பினால் மேற்கொள்ளப்பட்ட முழுமையான ஆய்வுக்கு பின்னர் அனுமதி தேவைப்படும். முன்னர் பத்து ஏக்கருக்கும் குறைவான காணிகளை ஏலம் விடுவதற்கு காணி உரிமையாளர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது தென்னை அபிவிருத்தி சபையினால் இந்த அனுமதி ரத்து செய்யப்பட்டுள்ளது. புதிய விதிமுறைகள் ஏற்கனவே நடைமுறையில் உள்ளன என்றாலும் மேலும் எதிர்காலத்தில் இந்த மாற்றங்களை பாராளுமன்றத்தில் திருத்தங்களாக முன்வைக்க தெங்கு அபிவிருத்தி சபை தயாராகி வருகின்றது.
நாட்டில் தஞ்சமடைந்துள்ள ரோஹின்யா அகதிகளை நாடு கடத்துவதற்கான தீர்மானம் அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்படவில்லை என வெளிநாட்டு அலுவல்கள் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் கேமச்சந்திரா தெரிவித்துள்ளார்.
ரோஹிங்கியா அகதிகள் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவுப் ஹக்கீம் முன்வைத்த சபை ஒத்திவைப்பு பிரேரணை மீதான விவாதத்தில் உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் குறித்த ரோஹிங்கியா அகதிகள் அனைவரும் பாதுகாப்பாக தங்க வைக்கப்பட்டுள்ளதாக பிரதியமைச்சர் தெரிவித்துள்ளார். இதனிடையே இனவாத ரீதியில் குழப்பம் விளைவிக்கும் நோக்கில் குறித்த பிரேரணையை முன்வைக்கவில்லை எனவும் பிரதியமைச்சர் இந்த பிரேரணையை திசை திருப்ப முயற்சிப்பதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவுப் ஹக்கீம் குற்றம் சாட்டினார். அத்துடன் தஞ்சமடைதல் சட்டவிரோதமான நடவடிக்கை அல்ல எனவும் அதனை ஏற்றுக்கொள்ளுமாறும் அவர் இதன்போது வலியுறுத்தினார். தாம் அரசாங்கத்தை குற்றம் சுமத்தவில்லை எனவும் வெளிவிவகார அமைச்சின் அதிகாரிகளே தஞ்சமடைவோரை மீள அனுப்பி வைத்ததாகவும் ரவுப் ஹக்கீம் சுட்டிக்காட்டினார். இந்த நிலையில் நாட்டில் தஞ்சமடைந்துள்ள ரோஹிங்கியா அகதிகளுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் செய்து கொடுக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். அரசாங்கம் என்ற வகையில் அனுமதியற்ற பிரவேசம் தொடர்பில் நாட்டின் சட்ட நடைமுறைக்கமைய நடவடிக்கை எடுக்கப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
நாடுகளுக்காக நியமிக்கப்படும் தூதுவர்கள் மற்றும் உயர்ஸ்தானிகர்களுக்கு குறிப்பிட்ட இலக்குகள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.
தொழிற்கல்வி பிரதி அமைச்சர் நளின் ஹேவகே இதனை தெரிவித்தார். ஜெர்மன் தொழில்துறை பயிற்சி நிறுவனத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பயிற்சியாளர் குழுவின் ஆட்சேர்ப்பு நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே பிரதி அமைச்சர் இதனை தெரிவித்தார். அரசியல் தொடர்புகள் மற்றும் குடும்ப உறவுகளின் அடிப்படையில் ராஜதந்திர சேவைக்கு அதிகாரிகளை நியமிக்கும் முறை முடிவுக்கு கொண்டுவரப்படும் என்றும் பிரதி அமைச்சர் குறிப்பிட்டார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒரு மெட்ரிக் டன் நெல் இல்லாமல் போயுள்ளது. அதனால் தான் தற்போது அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது என விவசாயத்துறை அமைச்சு மற்றும் விவசாயத்துறை திணைக்களம் குறிப்பிட்டதை கேட்டு ஆச்சரியமடைந்தோம் என அரச நிதி தொடர்பான குழுவின் தலைவர் கலாநிதி ஹர்சடி சில்வா தெரிவித்தார்.
பாராளுமன்றத்தில் நடைபெற்ற அமர்வின் போது அரசாங்க நிதி தொடர்பான குழுவின் அறிக்கையை சபைக்கு சமர்ப்பித்து உரையாற்றுகையில் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். சந்தையில் நிலவும் அரிசி தட்டுப்பாட்டுக்கு தீர்வாக அரிசி இறக்குமதிக்கு கடந்த மாதம் அனுமதி வழங்கப்பட்டு இம்மாதம் பத்தாம் தேதி வரை அரிசி இறக்குமதிக்கு கால அவகாசம் வழங்கப்பட்டது. நெல் மற்றும் அரிசி உற்பத்தி தொடர்பில் சரியான தரவுகளில் சிக்கல்கள் காணப்படுவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனியார் ஊடகத்திற்கு வழங்கிய நேர்காணலில் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்க நிதி தொடர்பான குழுவுக்கு விவசாயத்துறை அமைச்சர் மற்றும் விவசாயத்துறை திணைக்களத்தின் அதிகாரிகளை அண்மையில் அழைத்திருந்தோம் என்றும் அவர்கள் குறிப்பிட்ட விடயங்களை கேட்டு ஆச்சரியமடைந்தோம் என்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பெரும்போக்கு விவசாயத்தில் நான்கு தசம் மூன்று ஒன்பது மில்லியன் மெட்ரிக் டன் அரிசி உற்பத்தி செய்யப்பட்டதாக விவசாயத்துறை அமைச்சின் அதிகாரிகள் குறிப்பிட்டார்கள். அந்த காலப்பகுதியில் இரண்டு தசம் ஒன்பது மில்லியன் மெட்ரிக் டன் அரிசி உற்பத்தி செய்யப்பட்டதாக நாங்கள் குறிப்பிட்டுள்ளோம். இரண்டாயிரமாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் உற்பத்தி செய்யப்பட்ட நெல் மற்றும் அரிசியின் மொத்த தொகை தொடர்பில் தரவுகளை கோரியுள்ளேன். அதிகாரிகள் பொய்யான தரவுகளை குறிப்பிடுகின்றார்களா அல்லது வர்த்தகர்கள் பொய் குறிப்பிடுகின்றார்களா என்பதை அறிந்து கொள்ள முடியும். தரவுகள் பொய்யாயின் தீர்மானங்களும் தவறானதாக அமையும். ஆகவே இவ்விடயம் குறித்து ஆராயுமாறு விவசாயத்துறை அமைச்சுக்கு பரிந்துரைக்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒரு மெட்ரிக் டன் நெல் இல்லாமல் போயுள்ளது என்றும் அதனால் தான் தற்போது அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது என விவசாயத்துறை அமைச்சு மற்றும் விவசாயத்துறை திணைக்களம் குறிப்பிட்டதை கேட்டு ஆச்சரியமடைகின்றோம் எனவும் இந்த விடயம் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்படும் என்றும் கூறியுள்ளார்.
வாகன இறக்குமதிக்கு வழங்கப்பட்ட அனுமதிகளை ரத்து செய்ய அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாக வெளியான தகவல்களை பொருளாதார மேம்பாட்டு பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ மறுத்துள்ளார்.
இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அனுமதிகள் மூலம் வாகனங்களை இறக்குமதி செய்வது ரத்து செய்யப்படவில்லை என்றும், ஆனால் இந்த ஆண்டு வாகனங்களை இறக்குமதி செய்வது கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். வாகன அனுமதி சலுகையை ரத்து செய்யும் நிலையில் அரசாங்கம் இல்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். வாகன அனுமதிகள் தொடர்பாக நிரந்தர முடிவு எதுவும் எடுக்கப்படவில்லை என்றும், அதே நேரத்தில் அதிகாரிகள் அல்லது தேவையான தகுதிகள் உள்ளவர்கள் சலுகைகளை இழக்கக்கூடாது என்றும், முன்னைய அரசாங்க காலங்களில் இந்த சலுகைகள் வழங்கப்பட்ட போது கடந்த காலத்தில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளில் தவறான முடிவுகள் இருந்திருக்கலாம் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் தரவுகளின்படி சுமார் பதினையாயிரம் முதல் இருபதாயிரம் வரை அனுமதிகள் இதுவரை வழங்கப்பட்டுள்ளதாக பிரதியமைச்சர் பெர்னாண்டோ கூறியுள்ளார்.
பதினைந்து வருடமாக இராணுவத்தின் வசமுள்ள வவுனியா கூட்டுறவு பயிற்சி நிலையத்தை விடுவிக்க இராணுவம் இணக்கம் தெரிவித்துள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சேனா திலகநாதன் தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்றத்தில் கிளீன் ஸ்ரீலங்கா விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வவுனியா மாவட்டத்தில் காணப்படும் கூட்டுறவு பயிற்சி நிலையமானது கடந்த பதினைந்து வருடமாக இராணுவத்தின் பயன்பாட்டில் காணப்பட்டு வந்துள்ளது. கடந்த மாதம் இராணுவத்திடம் பேச்சுவார்த்தை நடத்தினோம், அவர்கள் விடுவிப்பதாக உறுதியளித்துள்ளார்கள். வடக்கு மாகாண சபை ஆட்சியின் போது வவுனியாவில் அமைக்கப்பட்ட பொருளாதார மத்திய நிலையம் இதுவரை காலமும் திறக்கப்படாது பூட்டிய நிலையில் காணப்படுகின்றது. எதிர்வரும் காலத்தில், அதாவது வரும் மாதத்தில் தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியில் அதனை திறந்து மக்களது பயன்பாட்டிற்கு விட உள்ளோம். வன்னி பிரதேசத்தில் மகாவலி கங்கை நீர் இதுவரை வழங்கப்படவில்லை என்றும் எமது ஆட்சியில் மகாவலி கங்கை நீர்வளமானது வன்னிக்கும் வழங்க திட்டமிட்டுள்ளோம். இதன் மூலம் வளமான எதிர்காலத்தையும் வளமான வாழ்க்கையையும் வன்னி மக்களுக்கு பெற்றுக் கொடுப்போம் என தெரிவித்தார்.
மட்டக்களப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கத்திற்கு எதிராக பிள்ளையான் எனப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தன் கல்கிசை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த வழக்கில் சாணக்கியன் ராசமாணிக்கம் சார்பாக சட்டத்தரணி சுமத்திரன் முன்னிலையாகியிருந்தார்.
இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன், சிவனேசதுரை சந்திரகாந்தனின் நட்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தியதாக சாணக்கியன் ராசமாணிக்கத்துக்கு எதிராகவே இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கு இன்றைய முதல் நிலை தேர்வுக்கு எடுத்துக் கொள்ளப்பட இருந்தது. முறைப்பாட்டாளர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் இன்று சமூகம் அளிக்கவில்லை. தொடர் கருத்துக்கள் முன்வைப்பதாக அவர் கூறினார். இதற்கு பிரதிவாதியே பதிலளிக்க வேண்டுமென்றாலும் ஆனால் இந்த நீதிமன்றிற்கு அதிகாரம் இல்லை என்று எங்கள் தரப்பில் கூறப்பட்டது.
எனினும் இன்று ஆரம்பகட்ட விசாரணைக்கு தயாராக இல்லாத காரணத்தினால் வாதிக்கு நீதிமன்ற கட்டணமாக ஐம்பதாயிரம் ரூபாவை பிரதிவாதிக்கு செலுத்துமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. பிள்ளையான் குறித்து வெளியிட்ட அறிக்கை தொடர்பான குற்றச்சாட்டுகளுக்காகவே இந்த வழக்கு தொடரப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
தேர்தல் கணக்கறிக்கை தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் உட்பட ஒன்பது பேர் மீதான விசாரணைகளை யாழ்ப்பாண காவல்துறையினர் ஆரம்பித்துள்ளனர்.
கடந்த பாராளுமன்ற தேர்தலின் போது போட்டியிட்ட வேட்பாளர்கள் தமது செலவின அறிக்கைகளை தேர்தல் ஆணைக்குழுவிற்கு சமர்ப்பித்துள்ளனர். இந்த நிலையில் தேர்தல் ஆணைக்குழுவிற்கு வழங்கப்பட்ட முறைப்பாடுகளுக்கு அமைய ஆணைக்குழு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. அதன் அடிப்படையில் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் உட்பட யாழ் தேர்தல் மாவட்டத்தில் தேர்தலில் போட்டியிட்ட சசிகலா ரவிராஜ், உமாகரன், சி மயூரன், கிருஷ்ணானந்த், கௌசல்யா, குருசாமி சுரேன் உட்பட ஒன்பது பேர் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அதில் சசிகலா ரவிராஜிடம் போலீசார் வாக்குமூலங்களை பெற்றுக் கொண்டுள்ளனர். ஏனையவர்களிடமும் வாக்குமூலங்களை பெற்ற பின்னர் தேர்தல் ஆணைக்குழுவிற்கு விசாரணை அறிக்கைகளை சமர்ப்பிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். அதேவேளை யாழ் தேர்தல் மாவட்டத்தில் தேர்தல் போட்டியிட்டவர்களில் இதுவரை தமது தேர்தல் செலவின அறிக்கைகளை தேர்தல் ஆணைக்குழுவிற்கு சமர்ப்பிக்காத முப்பத்தி ஐந்து பேருக்கு எதிராகவும் யாழ்ப்பாணம் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.